மார்கழி மாதத்தில் தெரியாமல் கூட இந்த ஐந்து தவற்றை செய்யாதீர்கள். முதல் தவறு, அதிகாலை உறக்கம். சூரிய உதயத்திற்கு பிறகும் உறங்குவது மார்கழியில் பெரும் பாவமாக கருதப்படுகிறது. இது நேர்மறை ஆற்றலை தடுக்கும். இரண்டாவது தவறு, அசைவம் உண்பது. இந்த மாதம் முழுவதும் உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அசைவம் உண்பது ஆன்மீக அதிர்வுகளை சிதைக்கும். மூன்றாவது தவறு, வீட்டில் சண்டையிடுவது. தேவர்கள் உலவும் இந்த மாதத்தில் கத்துவதும் சண்டையிடுவதும் லட்சுமி கடாட்சத்தை வீட்டிலிருந்து விரட்டிவிடும். நான்காவது தவறு, வீட்டு வாசலில் தண்ணீர் தெளிக்காமல் இருப்பது. அதிகாலையில் வாசல் தெளித்து கோலம் போடாமல் இருந்தால் அந்த வீட்டிற்கு தேவர்களின் ஆசி கிடைக்காது. ஐந்தாவது தவறு, சுப காரியங்களை தொடங்குவது. இது இறை வழிபாட்டிற்கான மாதம் என்பதால் திருமணம் போன்ற சுப காரியங்களை தவிர்த்து தியானத்தில் ஈடுபட வேண்டும். மார்கழியில் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் இருப்பதால் அதிகாலையில் நடப்பது நுரையீரலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் மிகச் சிறந்தது. அதிகாலையில் திருப்பாவை அல்லது திருவெம்பாவை ஒலிக்க விடுவது வீட்டின் வாஸ்து.